இந்த ஒலி மெடிடேஷன், ஒலி தியானம்னா என்ன? அது செய்யும்போது நாம் எப்படி என்ன செய்யணும்?
இன்றைக்கி நம்ம ஒரு தியான பயிற்சியை பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா வந்து நம்ம ஒரு பயிற்சி வந்து செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சியில் 1 கிலோமீட்டர் மட்டும் இல்லாமல் அதையும் கடந்து நம்மளால் அந்த சத்தங்களை வந்து உணர முடியும்.
அற்புதமான ஒரு தியானத்தை வழங்குவதற்காக திரு ஜானிக்கண்ணன் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
நம் உடலை கடந்து 1 மீட்டர் வரை ஏற்படக்கூடிய சத்தங்களை கேட்போம்.
வணக்கம் நண்பர்களே. ஒலி தியானம், சவுண்டு மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக வருகிறார் திரு ஜானிக்கண்ணன் அவர்கள். இவர் இப்போ கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசுவார். இந்த ஒலி மெடிடேஷன், ஒலி தியானம்னா என்ன? அது செய்யும்போது நாம் எப்படி என்ன செய்யணும்? அதன் பலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு சுமார் ஒரு 20 நிமிடம் கண்களை மூடி அவர் உங்களுக்கு அந்த தியானத்தை கொடுப்பார். நீங்கள் கண்களை மூடி அவர் சொல்கிறத கேட்கணும் ஒரு 20 நிமிஷத்துக்கு. ஒலி தியானம் அப்படிங்கிற சவுண்ட் மெடிடேஷன் அப்படிங்கிற அற்புதமான ஒரு தியானத்தை வழங்குவதற்காக திரு ஜானிக்கண்ணன் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் நண்பர்களே. இந்த தியானத்தை நீங்கள் செஞ்சுட்டு இந்த யூடியூப் லிங்கை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்பப்பெல்லாம் யோகா மூச்சு பயிற்சி தியானம் செய்கிறீங்களோ அப்போது இதையும் சேர்த்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் வசிக்கிறோம். நான் ஒரு மாற்று முறை மருத்துவர். டாக்டர் லஜ்பத் ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி, அக்குபஞ்சர் சிகிச்சை முறைகள் மக்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் பஞ்சசுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரடி வகுப்பு, உடல் கழிவுகளை வெளியேற்றும் பயிற்சி மற்றும் 3 நாள் நேரடி வகுப்பு, யோகா விபாசனா மௌன வகுப்பு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஆன்லைன் வகுப்பாக ஆரா ஹீலிங் 5 நாள் வகுப்பு மக்களுக்காக நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு தியான பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சிக்கு பேர் சவுண்ட் மெடிடேஷன், ஒளி தியானம்.
இது எதுக்காக அப்படின்னா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை அப்படிங்கிறாங்க. அது நம்ம காதை கொடுத்து கவனித்து கேட்கக்கூடிய அந்த விஷயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய செல்வம் அப்படிங்கிறாங்க. படிக்கிறதுலையே பல முறைகள் இருக்குது. பார்த்து படிக்கிறது, எழுதி படிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி வாத்தியார் சொல்லக்கூடியதை, டீச்சர் சொல்லக்கூடியதை கேட்டு அது மூலமாக புரிஞ்சக்கூடியது அப்படின்னு படிப்பிலேயே பல வகைகள் இருக்குது. இதில் சிறந்தது கேட்குறது அப்படிங்கிறாங்க. செவிச்செல்வம் அப்படிங்கிறாங்க. பெரும்பாலும் நல்லா வாத்தியார் பாடம் எடுக்கும்போது அதை கேட்டாவே நமக்கு பொறுமையாக காது கொடுத்து கேட்டு அது மூளையில் நம்ம வாங்கி நம்ம சேமித்தோம் அப்படின்னாவே நல்ல மதிப்பெண்கள் நம்ம வந்து பெற முடியும். இது என்னோடய வாழ்க்கையோட ஒரு அனுபவம் கூட. நான் படிக்கும்போதும் அது மூலம் தான். இப்போ நமக்கு படிக்கும்போது புஸ்தகங்கள் இருக்குது. அது நம்ம அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்காக கைடு அப்படின்னு ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனி கைடு வந்து நமக்கு விற்பனை கிடைக்குது. நம்ம வாங்கக்கூடிய சூழ்நிலையிலையும் இப்போ நம்ம வந்து இருக்கிறோம். ஆனால் நம்ம படிக்கும்போது, நான் படிக்கும்போது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பள்ளியில் தான் வந்து நான் வந்து படித்தது. அப்படிங்கும்போது புஸ்தகம் கவர்மெண்ட்டில் ஸ்கூலில் கொடுத்தா தான் நமக்கு வந்து அந்த புஸ்தகம் கிடைக்கும். அது லேட்டாக தான் கிடைக்கும். கைடு அப்படிங்கிறது நமக்கு வாங்க முடியாது, அந்தளவுக்கு வசதி கிடையாது. அப்படிங்கும்போது அப்படி இருந்தாலும் நான் நல்ல ஒரு மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடிஞ்சது. ஒரு கௌரவமான ஒரு மதிப்பெண்கள் எடுக்க முடிஞ்சதுன்னா அது எப்படி அப்படின்னா இந்த செவிச்செல்வத்து மூலமாக தான் நமக்கு அது வந்து கிடைக்க முடிஞ்சது. அப்போ புக்கு இல்லை, கைடு இல்லை, மற்ற வசதியான பசங்க நல்லா படிப்பாங்க. நமக்கு வந்து புக்கில் தான் கொஞ்சம் படிக்க வேண்டியதாக இருக்கும். அதை நான் ஓரளவுக்கு தான் படிப்பேன். ஆனாலும் நல்ல மதிப்பெண் எப்படி எடுத்தேன் பார்த்தீங்கன்னா, வாத்தியார் பாடம் நடக்கும்போது அதை கவனித்து கேட்கறது மூலமாகவே அதை புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சே நம்ம எக்ஸாமில் இந்த பரீட்சையில் எழுதி நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடிஞ்சுது. இது நான் மட்டும் இல்லை, நிறைய பேரை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கும். சரியாக புக்கு எடுத்து வச்சு படிக்க மாட்டாங்க, வீட்டில் சரியாக படிக்க மாட்டாங்க. ஆனால் மார்க் வந்து நல்ல மார்க்காக வாங்கிடுவாங்க. ஆனால் இப்போ விளையாட்டாக இருக்கிறான், எதுவுமே புக் எடுக்கலை, படிக்கலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து மதிப்பெண்கள் நல்லா மதிப்பெண்கள் வாங்கியிருப்பாங்க. எப்படி அவங்க வாங்க முடியுதுன்னா, அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணுற நேரத்தில் மட்டுமே அதை கவனித்து அது மூலமாகவே நல்ல மதிப்பெண்கள் அவங்களால வந்து வாங்க முடியுது. அதுதான் செவிச்செல்வம் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கேட்டல் திறனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் அது செய்கிறோம். இது ஸ்கூலில் மட்டும் இல்லை, நம்ம வேலைக்கு போகக்கூடிய இடங்களில், வீடுகளில் எல்லாமே நம்ம அந்த கேட்கக்கூடிய திறனை நம்ம அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து சாதிக்க முடியும், நினைவூட்ட முடியும். அதை திருப்பி நம்ம செய்கிற மூலமாக நல்ல ஒரு சாதனைகள் புரிய முடியும். அப்படிங்கிறனால தான் இந்த சவுண்டு மெடிடேஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ கேட்குறது அப்படின்னா மேலோட்டமாக இந்த காது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் காதுலேருந்து போகக்கூடிய நரம்புகள், அதில் இருக்கக்கூடிய மூளைப்பகுதி, அவரோட நினைவாற்றல், இதெல்லாமே ஒருங்கிணைஞ்சு வேலை செய்யும் போது தான் அந்த கேட்டல் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பாக வந்து அமைய முடியும். இப்போ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காது வந்து நல்லாயிருக்கும். காதை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க, ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது காது நல்லா இருக்குது, காது நரம்புகள் நல்லா இருக்குது, பிரெயின் நல்லா இருக்குது அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கேட்கக்கூடிய திறன் இல்லாமல் இருக்கும், அல்லது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு பருவுடலான இந்த காது அல்லது நரம்புகள் நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு குறைபாடு இல்லை. அந்த கேட்டல் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல், உயிராற்றல் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்யுது. அப்படிங்கும்போது அந்த காதில் வந்து உயிராற்றலானது கேட்டல் அப்படிங்கக்கூடிய ஒரு சக்தியாக அது வேலை செய்யுது. அது குறைபாடு இருக்குது, இல்லாமல் போகுது, அல்லது குறைபாடாக இருக்கும்போது நமக்கு அது கேட்கக்கூடிய திறன் நமக்கு குறைவாகவோ இல்லாமலோ நமக்கு வந்து போகும். அல்லது அதை வந்து ஞாபகம் வச்சுக்கூடிய திறன்கள் எல்லாமே நமக்கு வந்து குறைவாகும். இது எல்லாத்தையுமே ஒரே இதில் நம்ம ஏர்டேட் பண்ணக்கூடியது தான் இந்த சவுண்ட் மெடிடேஷன் அப்படிங்கிறது. இது நம்ம காது, காதோட நரம்புகள், மூளைப்பகுதி, அந்த கேட்டல்ங்கிற ஆற்றல் எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா வந்து நம்ம ஒரு பயிற்சி வந்து செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி தான். எல்லாருமே வந்து செய்யக்கூடிய வந்து ஒரு பயிற்சி தான். படிக்கிறவங்க, வீட்டில் இருக்கவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த பயிற்சி வந்து செய்ய முடியும். கண்கள் அந்த தியானம் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து திறக்க வேண்டாம். எப்போ சொல்கிறோமோ அப்போ கண்ணங்கள் திறந்தால் போதுமானது. கண்களை மூடிக்கலாம். கைகளை வந்து நீங்கள் ஏதாவது முத்திரை வச்சுக்கலாம், முத்திரை வச்சுக்கலாம். இல்லாட்டி சும்மா இயல்பாக நீங்கள் இந்த கைகளை வந்து ஒன்று மேலே ஒன்று ஃப்ரீயாக வந்து வச்சுக்கலாம். முதுகு தண்டு முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுக்கலாம். கண்களை மூடிக்கலாம். முழு கவனத்தையும் நம்முடைய ரெண்டு காதுகளின் மேல் கொண்டு வந்து அந்த காதை வந்து உணர்ந்து பார்க்கணும். வலது காது, வலது காதின் வெளிப்புறம், வலது காதின் உள்புறம், இடது காது, இடது காதின் வெளிப்புறம், இடது காதின் உள்புறம், தலையின் உள்பகுதி, அதாவது மூளைப்பகுதி, மூளையின் வலது பக்கம், மூளையின் இடது பக்கம், மூளையின் முன்பக்கம், மூளையின் மேல் பக்கம், மூளையின் அடிப்பகுதி, மூளைப்பகுதி முழுவதும், காதுக்கும் மூளைக்கும் இடைப்பட்ட பகுதி, காது நரம்புகள், காது, காது நரம்புகள், மூளை முழுவதும் கேட்கும் ஆற்றல். மூச்சுக்காற்று கவனிப்போம். மூச்சுக்காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் கவனிப்போம். மூச்சுக்காற்று உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் ரொம்ப மென்மையாக ஒரு சத்தம் கேட்குது, அதை கவனிப்போம். மூச்சுக்காற்றானது நாசு வழியாக உள்ளே போகும்போதும் வெளியே வரும்போதும் ஒரு மென்மையான ஒரு சத்தம் கேட்குது, அதை கூட நம்மால் உணர முடியுது. இதயத்தை கவனிப்போம். இதயம் துடிக்கும் சத்தத்தை நம்மால் உணர முடிகிறது. மிகவும் மென்மையான ஒரு சத்தம். முழு கவனத்தையும் இதயத்தின் மேல் செலுத்தி அங்கு வரக்கூடிய சத்தங்களை உணர்வோம்.
உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் கவனிப்போம். நம் உடலை கடந்து 1 மீட்டர் வரை ஏற்படக்கூடிய சப்தங்களை கேட்போம். காதால் கேட்கக்கூடிய ஒலிகள் நம்மளை சுற்றி 1 மீட்டர் வரை ஏற்படக்கூடிய ஒலிகளை கேட்போம். நம்மை சுற்றி 2 மீட்டர் சுற்றளவு உள்ள ஒலிகளை கூர்ந்து கேட்போம். மின் விசிறியின் ஒலி, அருகில் யாராவது நடக்கக்கூடிய ஒலிகள், காற்று வீசக்கூடிய ஒலிகள் அனைத்தையும் கூர்ந்து கவனிப்போம். நம்மை சுற்றி 3 மீட்டர் அளவு வரை சுற்றியிருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய ஒலிகளை கூர்ந்து கேட்போம். நாம் அமர்ந்திருக்கும் இந்த அறையைச் சுற்றிலும் நடக்கக்கூடிய ஒலிகளை கூர்ந்து கவனித்து கேட்போம்.
யாரேனும் பேசக்கூடிய ஒலிகள் அல்லது நடக்கக்கூடிய ஒலிகள், டிவி, மொபைல், சமைக்கக்கூடிய சத்தங்கள் போன்று நம் அறையை சுற்றி இருக்கும் சிறு ஒலியிலிருந்து பெரிய ஒலி வரை அனைத்து ஒலிகளையும் நம் காதால் கூர்ந்து கேட்போம். நம்மை சுற்றி 10 மீட்டர் தொலைவில் வரை சுற்றி இருக்கக்கூடிய ஒலிகளை கேட்போம். நம் வீட்டில் ஏற்படக்கூடிய ஒலிகள் மற்றும் வீட்டிற்கு வெளியே ஏற்படக்கூடிய ஒலிகளை கூர்ந்து கேட்போம். நம்மை சுற்றி 30 மீட்டர் வரை தொலைவில் ஏற்படக்கூடிய ஒலிகள் வரை கூர்ந்து கவனித்து கேட்போம். நம் வீட்டில் ஏற்படக்கூடிய ஒலிகள், பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில், மேல் வீட்டில், மாடியில் இருந்தோமானால் கீழ் வீட்டில், நமது வீட்டு தெருவில் நடக்கூடிய ஒலிகளை கவனித்து கேட்போம். அக்கம் பக்கத்து வீடுகளில் ஏற்படக்கூடிய ஒலிகள் வரை நம்மால் இயல்பாக கேட்க முடியும். தெருவில் ஏற்படக்கூடிய ஒலிகள், வண்டி வாகனங்கள் செல்லும் ஒலிகள், நாய், குருவி, கோழி போன்ற உயிரினங்கள் எழுப்பும் ஒலிகள் அனைத்தையும் கூர்ந்து கவனிப்போம்.
நம்மை சுற்றி அரை கிலோமீட்டர் வரைக்கும் ஏற்படக்கூடிய ஒலிகள், தொலைவில் உள்ள ஒலிகள் கூட நம்மால் கேட்க முடியும். கவனித்து கேட்டோமானால் நம்மால் அதை உணர முடியும். அது ஒரு சிறிய ஒலியாக இருக்கலாம், இல்லை பெரிய ஒலியாக இருக்கலாம். நமக்கு பிடித்தமான ஒரு ஒலியாக இருக்கலாம் அல்லது பிடிக்காத ஒலியாக இருக்கலாம். அனைத்தையும் கவனமாக கேட்போம். நம்மை சுற்றி 1 கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து எழும்பக்கூடிய சவுண்ட் ஒலிகளை நம் காதால் கேட்போம். நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கேயோ தொலைவில் இருக்கக்கூடிய சவுண்ட் ஒலிகள் நம்முடைய காதால் எளிதாக கேட்க முடிகிறது. மீண்டும் நம்மை சுற்றி அரை கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய ஒலிகளை கவனிப்போம். 30 மீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ் ஒலிகளை காதால் கேட்போம். 10 மீட்டர் சுற்றளவில் உள்ள ஒலிகளை கேட்போம். 5 மீட்டர், 3, 2, 1. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் கவனிப்போம். உடலில் ஏற்படக்கூடிய ஒலிகளை கேட்போம். மூச்சு காற்று உள்ளே வெளியே சென்று வரக்கூடிய சத்தமாக இருக்கலாம். இருதயம் துடிக்கக்கூடிய சத்தமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் கவனிப்போம். கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த பயிற்சியில் 1 கிலோமீட்டர் மட்டும் இல்லாமல் அதையும் கடந்து நம்மளால் அந்த சத்தங்களை வந்து உணர முடியும். இது ஒரு ஆரம்ப நிலை பயிற்சிங்கனால நம்ம 1 கிலோமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் தூரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப மென்மையான சவுண்டுகளும் கூட நம்மளால் கேட்க முடியும். அது இல்லாமல் இந்த கேட்கக்கூடிய திறன் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஞாபக சக்தியும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். செய்து பயன்பெறுங்கள். வணக்கம்.